ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறை வார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறை வார்த்தை மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி இரண்டு வசனங்கள் வரை. நீங்கள் வேதாகமத்தை கையில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் கற்றுக்கொள்கிற காரியங்கள், ஒரு சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். என்ன என்று சொன்னால், இந்த பகுதி பர்திமேயு என்கின்ற ஒரு பார்வையற்ற மனிதர் இயேசுவிடத்தில் அவர் வேண்டிக் கொண்டபோது பார்வையை பெற்றுக்கொள்கிறார். இதிலிருந்து என்ன நாம் கற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் என்று நாம் பார்க்க இருக்கிற காரியம். முதலாவது பர்திமேயுடைய நிலைமையை நாம் பார்க்க வேண்டும். இங்கே சொல்லப்படுகிறது நாற்பத்தி ஆறாம் வசனத்திலே பர்திமேயு என்கின்ற ஒரு குருடன் என்று சொல்லப்படுகிறது. முதலாவது பர்திமேயுக்கு இருந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, சரீர அளவிலே பர்திமேயுக்கு பிரச்சனை இருந்தது. என்ன? பார்வை இல்லை, சரீரத்திலே பிரச்சனை முதல் காரியம். இரண்டாவது, இந்த பர்திமேயு எங்கே உட்கார்ந்திருந்தான் என்று சொன்னால் வழி அருகே உட்கார்ந்திருந்தான் என்று சொல்லப்படுகிறது. பர்திமேயு என்கின்ற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து, வழி அருகே அப்படின்னா ஓரம், நடுவழியில் அல்ல, ஊருக்குள் அல்ல, ஒரு ஓரமாக உட்கார்ந்து அவன் பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறான். எனவே ஒதுக்கப்பட்ட வாழ்க்கை, சமுதாயத்தில் இவன் ஒதுக்கப்பட்டவன். எனவே முதலாவது பிரச்சனை சரீரத்தில் அவனுக்கு பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது சமுதாயத்தில் இவன் மையத்தில் இல்லை, ஓரத்தில் இருக்கிறான். மூன்றாவது அவனை குறித்து சொல்லப்படுகிறது பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான் என்று சொல்லப்படுகிறது. வறுமை, பொருளாதார பிரச்சனை, சாப்பிடுவதற்கு வழி இல்லை, அதனால தான் பிச்சை எடுக்கிறான். எனவே மூன்று காரியங்கள். ஒன்று, சரீர அளவில் அவனுக்கு பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது, சமுதாய அளவில் பிரச்சனை இருக்குது. மூன்றாவது, பொருளாதார ரீதியாக பிரச்சனை இருக்குது. இந்த மூன்று பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த வழியாக இயேசு கிறிஸ்து வருவதை கேள்விப்பட்டு இயேசு கிறிஸ்துவிடத்தில் அவன் வேண்டிக் கொள்ளுகிறான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவன் வேண்டிக் கொள்ளுகிறான். அவன் வேண்டிக் கொள்ளும்போது அங்கே சீஷர்கள் அவனை அதட்டுகிறார்கள், பேசாமல் அமைதலாக இரு என்று சொன்னபோது இங்கே நாம் பார்க்கிற இன்னொரு காரியம் என்னவென்று சொன்னால், அவன் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுதான் இன்று நீங்கள் பார்க்க வேண்டிய காரியம். என்ன என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையிலே சரீர அளவில் பிரச்சனை இருக்கலாம், சமுதாய அளவில் பிரச்சனை இருக்கலாம், உறவுகளில் பிரச்சனை இருக்கலாம், அடுத்து பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம், வறுமை இருக்கலாம், கடன் இருக்கலாம், பிரச்சனை பல பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்கள் ஜெபிக்கலாம், உங்களுடைய ஜெபங்கள் பல தடைகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, முன்னிலும் அதிகமாய் கூப்பிட வேண்டும். முன்னிலும் அதிகமாய் நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே நீங்கள் முன்னிலும் அதிகமாய் நீங்கள் கூப்பிடும்போது அவர் உங்களுக்காக நின்று உங்களை அவர் குணப்படுத்துகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் தொடர்ந்து வாசிப்பீர்கள் என்று சொன்னால் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் அங்கே சொல்லப்படுகிறது, இயேசு நின்று, இந்த சத்தத்தை கேட்ட உடனே நிற்கிறார். அப்போ நீங்கள் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட கூப்பிட அவர் உங்களுக்காக நின்று பதில் கொடுப்பதற்காக நிற்கிறார். அப்படி நீங்கள் அடுத்தல வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே அவனை இங்கே அழைத்து வாருங்கள் என்று சொல்லுகிறார். அவன் அழைத்து வரப்படுகிறான். ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்தில் அங்கே சொல்லப்படுகிறது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அருமையானவர்களே, உங்களுக்குள்ளே ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். நான் தொடர்ந்து கூப்பிடும்போது என் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பார். நான் முன்னிலும் அதிகமாய் கூப்பிடும்போது என் ஆண்டவர் என்னை என்னுடைய ஜெபத்தை கேட்பார். நிச்சயமாக உங்களுடைய கூப்பிடுதல் கேட்கப்படும். அதான் இங்கே சொல்லப்படுகிற காரியம் இல்லையா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த சூழலில் இருந்தாலும் சரி, நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி கூப்பிடும்போது உங்களுடைய ஜெபம் கேட்கப்படும். ஒருவேளை இதுவரை கேட்கப்படலை அப்படின்னா தொடர்ந்து கூப்பிடுங்கள், முன்னிலும் அதிகமாய் கூப்பிடுங்கள். நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு பதில் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.